கயத்தாறில் ஒரு mini tiffin stall, Jothi tiffin stall இதுக்கு பேர். ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் கடையை ஆரம்பித்து முடிக்கிற ஒரே கடை ஒரு தான், பியூர் வெஜ்ஜு. இங்கே சோள தோசை ஒரு நாள், ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு தோசை, கம்பு தோசை ஒரு நாள். ஆமாம், சபரிமலை போகிறவங்களாம் சாப்பிட்ற அந்தளவுக்கு இது வெஜ்ஜு. இட்லி. ஆமாம், நீட்டாக க்ளீன் பண்ணி நீட்டாக பண்ணுவாங்க. அவருடைய சமையல் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
சரியான வானம் பை.
ஓ பையன் நீர் கொஞ்சம் தேவை.
சப்பாத்தி.
ஆ சரி, போட்டு தரணும். தோசை எத்தனை உங்களுக்கு?
அது இதே
உங்களுக்கு இன்னொரு தோசை வரணுமா? ஆ, உங்களுக்கு இன்னொரு தோசை
இன்னொரு தோசை வரணும்.
அம்மா, இன்னொரு கால் தோசை போட்டுக்கோம்மா.
ஐயா, எனக்கு ஒரு தோசை
இன்னொரு கால் போட்டுக்கோ.
ஐயா, எனக்கு ஒரு தோசை போட்டுருங்க ஐயா.